வரிசையில் மறைந்திருக்கும் உருவத்தை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்டிருக்கிற வடிவத்தை பாருங்க, என்ன இருக்கு? ஒரு சதுரம் மேல் பக்கத்துல ஒரு சிலுவை குறியீட்டால பிரிக்கப்பட்டிருக்கு. சிலுவை இன்டர்செக்ட் ஆகிற இடத்துல இருந்து கீழ் முனைகளுக்கு மூலைவிட்டங்கள் வரையப்பட்டிருக்கு. இந்த வடிவம் எங்க இருக்குன்னு பாருங்க. முதல் படத்துல பொருந்தல, ஏன்னா சிலுவை குறி அங்க இல்லை. ரெண்டாவது படத்துலையும் பொருந்தல, மூணாவது படத்துலையும் பொருந்தல, நான்காவது படத்துல சிலுவை குறி பொருந்தி வருது. அப்ப மூலை விட்டங்கள் சிலுவை குறியின் மையத்திலிருந்து இருக்கான்னு பாருங்க, இருக்கு. ஆப்ஷன் டி கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை கொண்டிருக்கும் படம். ஆப்ஷன் டி சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.